வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று மாதிரி இன்றைக்கி நம்ம நேற்று 8ஆம் நம்பர் கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு நல்லாவே வந்துச்சு 8ஆம் நம்பர். என்ன காரணம்னா நம்ம அந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு ட்ராவுக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எஃபெக்ட் போட்டு கொண்டு வரோம். கண்டிப்பாக அது 8ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து, அதே மாதிரி 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து. கண்டிப்பாக ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு வீடியோ கொண்டு வரோமோ அது ரொம்ப முக்கியம். கட்டாயமாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ட்ராவும் நம்ம கொண்டு வரும்போது நிறைய எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அந்த வகையில் நம்ம வந்து எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த உழைப்புக்கு தகுந்த வேலை கிடைச்சாவே போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். உழைப்புக்கு கிடைத்த வேலை கிடைத்தாலே போதும், விலை கிடைத்தாலே போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு உண்டான விலை கிடைத்தாலே போதும். கண்டிப்பாக நம்ம மேலே மேலே வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அந்த வகையில் நமக்கு 8 6ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான நாளை karunya ப்ளஸ் நம்மளுடைய பழைய கம்பெனி தான். கண்டிப்பாக 572வது குழுக்கள், 572வது குழுக்கள் போயிட்டுருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 380ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி எனக்கு வின்னிங் நம்பர் என்ன இருந்துச்சுன்னா 860ன்னு வின்னிங் நம்பர் வந்துச்சு. அது போக ட்ரா நம்பர் வந்து நமக்கு 570, போன வாரம் அடிச்சப்பட்ட நம்பர் வந்து 422 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுக்குறோம், உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? 860 அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. அந்த 860க்கு நமக்கு எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7 7 4 6 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் எதுக்காவது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இன்னும் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு உறுதியாக நிறையா நம்பர் நிற்கிது. பட் அதெல்லாம் எந்தெந்த நம்பர் வந்திருக்கு, எந்த நம்பர் வரல அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 21 நாளாக இருக்குது 1ஆம் நம்பர் ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 38 நாளாக இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பருக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அதிகமாக பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து அதிகமாக 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு இந்த ஹோல்டராக எங்கேயுமே வரல. அதே மாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு எங்கேயுமே இல்லை. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 38 நாளுன்னா கிட்டத்தட்ட போன மாதத்துலேயே போன 4வது மாதமே நமக்கு வராத மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு டைம் 2 டைம் தான் நமக்கு ஆடினாங்க. அதுலேயும் இப்போ கிட்டத்தட்ட 7 நாள் ஆயிடுச்சு. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு 7 நாள் ஆகி போச்சு. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே நமக்கு வந்துச்சு 215ன்னு அதில் 2ஆம் நம்பர் வந்துச்சு. அது போக இன்னும் கூட நமக்கு 2ஆம் நம்பரில் ஒரு 7 நாளாக வராமல் இருக்குது. பி போர்டில் ஒரு 3 நாளாக வராமல் இருக்குது. சி போர்டில் ஒரு 5 நாளாக வந்து வராமல் இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் இது கம்மியாக தான் இருக்குது. 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு 3 4 1 3 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. அதை எதிர்பார்த்து கொண்டு வரோம். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம்.
அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 நாளாக இருக்குது, பி போர்டில் 17 நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக வந்துச்சு நேற்று. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 24, சி போர்டில் 2 தான். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு நேற்று வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்து 15 நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 36 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம எதையும் எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக வந்து நமக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் 13 நாளாக பெண்டிங்கு, நாலாம் நம்பர் வந்து சி போர்டில் 28 நாளாக பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு 36 நாளாக பெண்டிங்கு, எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங். அப்போ பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 போர்டு பெண்டிங்காக இருக்குது சி போர்டில். அதுலேயும் அதே மாதிரி எட்டாம் நம்பரு ஒன்றாம் நம்பர். அப்போ 38, 13, 28, 36, 11ங்கிற சி போர்டு பெண்டிங் நம்பர்ஸ் மட்டுமே நமக்கு அதிகமாக இருக்குது. ஒன்றாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் சி போர்டில் நமக்கு பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர், பெண்டிங்கில் விழுந்த நம்பர். சரிங்களா? அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் உள்ள பெண்டிங் நம்பர் 24. அதே மாதிரி பி போர்டில் 17 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்துருச்சு, பி போர்டில் கை வச்சுட்டாங்க, அதை அவ்வளோதான் இல்லை. அதே மாதிரி இன்னும் வந்து ஏழாம் நம்பர் வந்து 15 நாளாக வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து 56 நாளாக வந்து நமக்கு எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் இங்கே இருக்க மாதிரியே தான் நமக்கு இங்கேயும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் 24, ஏழாம் நம்பர் 15 நாள் பி போர்டில், எட்டாம் நம்பர் 56 நாள் பி போர்டில், ஒன்பதாம் நம்பர் 16 நாள் பி போர்டில். சரிங்களா? கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. கட்டாயமாக எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 860, 806ங்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக இதுக்குள்ளே ஒரு வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 860, 860 நமக்கு மேட்ச் ஆனால் இந்த மாதிரி தான் இன்றைக்கி கட்டாயமாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அது வந்து நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த டைம் வந்திருக்கு. அதில் எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2-3 நாள் கழிச்சிச்சுன்னா உங்களுக்கு அதுவும் 3 போர்டு பெண்டிங்காக மாறிடும். அதுக்குள்ளே ஏதாவது ஒன்றாம் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏ போர்டில் கொண்டு சாரி ஆல் போர்டில் கொண்டு வரோம். 8க்கு 1 அப்படின்னு கொண்டு வரோம். அதே மாதிரி 6க்கு 1, 0க்கு 1ங்கிற 3 போர்டுமே ஒன்றாம் நம்பரை பேஸாக வச்சு நம்ம ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எட்டாம் நம்பர் வருது இல்லையா? 8க்கு நமக்கு ரொம்ப 4ஆம் நம்பர் வரணும். ஏன்னா 8க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் பி போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பாருங்கள். 8க்கு 4, 6க்கு 4, 0க்கு 4ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 0 பொறுத்த வரைக்கும் 0க்கு 4ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. எட்டாம் நம்பருக்கு 4 நம்பர், 0க்கு 4 நம்பருங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு நம்பராக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு அதை மாதிரி தான் வருது. வாய்ப்பு இருக்காங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆகுது ரொம்ப. 6க்கு 4, அதாவது 8க்கு 4, 6க்கு 4, 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஃபேவரபுளான ஒரு நம்பர் தான். சரிங்களா? அதில் மாற்றம் ரெண்டாம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இந்த ட்ராவில் தான் நமக்கு காமிக்குது. உங்களுக்கு இது ஏழாம் நம்பரை விட ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 8க்கு 2ன்னு வரலாம் ஒன்று, நல்லா தெரிஞ்சுங்க. 6க்கு 2, 0க்கு 2 இப்படி கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா நான் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பரை ரெண்டாம் நம்பரை நம்பலை. பட் ஏழாம் நம்பருக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. எதனாலன்னு தெரியல, பார்க்கலாம். அது வந்துச்சுன்னா நமக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுனா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டுலேயும் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு 5-6 நாளாக வராமல் நிற்கிது. கண்டிப்பாக இது ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸாக தான் இருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஆக்சுவலாக வந்து நமக்கு அந்த மாதிரி நம்பர்களும் மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நம்ம தான் இதென்ன சொன்னோன்னா இந்த எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா 8க்கு 2ங்கிறது மேட்ச் ஆகணும், 6க்கு 2ங்கிறது மேட்ச் ஆகணும், 0க்கு 2 யூஸ்ஃபுல்லாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதுவும் வந்துச்சுன்னா கூட நமக்கு இந்த ரெண்டாம் நம்பரு எக்ஸாக்டாக வந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்றதை பாருங்கன்னா, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிறது எப்பயுமே விதி தானே, அது மாற்றம் இல்லை. பெரிய நம்பர் வந்தால் சின்ன நம்பர் வருங்கிற அந்த கட்டாயம் கணக்கு இருக்குது. அதை மீறி வரக்கு வாய்ப்புகள் இல்லைங்கிறதுனால அது கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க திரும்ப எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 8க்கு 8ன்னு ஆடலாம், இல்லை 0க்கு 8ன்னு கூட ஆடலாம். 0க்கு 8, 6க்கு 8ன்னு ஆடலாம். ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6க்கு 8ங்கிறது மேட்ச் ஆகலாம். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா, அதிகமாக எங்கெங்கே இருக்குது, 56 நாளாக பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில். அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஏ போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு. இனி சி போர்டில் இருக்குது இல்லையா, சி போர்டுலேயும் ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது இல்லையா. இப்போ ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் வந்துருச்சு. அது போக இன்னும் சி போர்டுலேயும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்து ஒரு 12 நாளாக பெண்டிங். அப்போ எப்படி பார்த்தாலும் எட்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மேபி ஒரு வேளை எட்டாம் நம்பரும் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எட்டாம் நம்பர் எடுத்து நமக்கு சி போர்ட்லேயும் கூட நமக்கு மேட்ச் பண்ணி ஆகலாம் அப்படிங்கிறத கணக்கு. அதனால் நம்ம 3 போர்டுக்குமே நம்ம எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ஏன்னா 2 போர்டு வந்து 88ன்னு கூட மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ் ஆண்டாங்களா யாருக்கு தெரியும், இப்போ யாருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அங்கே தான் பெண்டிங்கில், பிசிங்கில் தான் பெண்டிங்கில் இருக்குது. 50, 55, 56, 12 அப்படிங்கிற 2 போர்டுக்கான வாய்ப்பாக இருக்குது. அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ 1 8 4 2ங்கிற நம்பருக்குள்ளேயே வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.